இன்றைக்கி வந்து ரெண்டாவது விரதம். அதான் குளிச்சுட்டு சமைக்கிறதுக்காண்டி வந்தேன். சமையல் வந்து நான் எல்லாம் காமிப்பேன், பாருங்கள். இன்றைக்கி 3 கூட்டு, பாயசம், அப்பளம், ரசம், சாம்பார் தான். பழமொழி கோலம் போட்டு ஒலை கட்டிட்டேங்க. இதில் ஒலை வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. ஏன்னா இங்கிட்டு அரைக்கீரை கொண்டு வந்தாங்க, தண்டுக்கீரை. அது வந்து நல்லா பிஞ்சாக இருந்தது, கடைஞ்சிடலான்ட்டு இப்போ அவிக்கிறோம். இந்த பருப்பை வந்து மூடி வச்சோம்னா இந்த மாதிரி தான் வேலை பண்ணணும். எல்லாம் ஊற்றி விட்டு தொடச்சிட்டேன். இப்போ வந்து கீரை அந்த சைடு வந்துட்டு இப்போ ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம்னா அப்படியே கடைய வேண்டியதான். எடுத்துட்டு அப்படியே கடைய வேண்டியதான். தக்காளி போட்டிருந்தேன் அதில், அதை எடுத்துக்குவோம். கொஞ்சம் பருப்பு தண்ணி போதும். இப்போ காய்கள்லாம் அள்ளி போடணும். அவரைக்காய், கிழங்கு, கேரட், நம்ம கொட்டைக்காச்சி மாங்காய், இங்கே தாளித்து கொட்டணும். இங்கிட்டு வந்து பால் வச்சு பாயசம். இன்றைக்கி அவல் பாயசம் செய்வோம். ஃபஸ்ட்டு பால் காயட்டும். சாதம் வடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம தீ வச்சிருவோம். தாளிசம் கடாயில் ஆயில் விட்டாச்சு. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அப்படியே எடுத்து சாம்பாரில் ஊற்றிடுவோம். கடுகு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அடித்து வச்ச சீரகம், மிளகு, பூண்டு, பருப்பு, தக்காளி, புளிக்கரைசல். சூப்பரான ரசம் தயாராகிடுச்சு. அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிக்சி அடித்தோம் இல்லையா அந்த தண்ணி, அவ்வளோதான். கொதி வந்தோடனே மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதுதான். ரசம் ரெடி. அதுக்கு பால் கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. பாவுல அலசிட்டு சேர்ப்போம். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் நான் போட்டுட்டேன் பாயசத்துக்கு. இப்போ ஜீனி அவ்வளோதான். சூப்பராக பாயசம் ரெடி ஆகிடுச்சு. முந்திரி தாளிச்சு கொட்டி இறக்க வேண்டியதான் பாயசம். நெய் விட்டு முந்திரியை வறுத்துக்குவோம். அவ்வளோதான். பாயசத்தில் எடுத்து கொட்டி இறக்கிற வேண்டியதான் பாயசம். அரைச்சிக்கிட்டு வந்துருச்சு. மல்லித்தவையை தூவி சட்டிக்கு மாற்றிடுவோம். சூப்பரான அவல் பாயசம் ரெடி. கடுகு, இதுக்கு ரெண்டு பூண்டு, இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போடுவேன் நைஸானா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீரை கடையல் ரெடி. வெண்டைக்காய் பொரியல், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வெண்டைக்காயில் உப்பு சேர்த்துருக்கேன்.
வெண்டைக்காய் பொரியல் வந்து கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நம்ம வீட்டிலேயே அடித்த சீரகத்தூள், மிளகாத்தூள், தேங்காய் தூள், அவ்வளோதாங்க. கொஞ்சம் வதங்கினோடனே இறக்கிடுவோம். பாருங்க, சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இப்போ கிண்ணத்துக்கு மாற்றுவோம். பீட்ரூட் கூட்டு செய்வோமா? கடாயில் ஆயில் விட்டாச்சு, கடுகு போட்டாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கிருச்சு. துருவி வச்ச பீட்ரூட்டை தேவையான அளவு உப்பு. பீட்ரூட்டுக்கு உப்பு கம்மியாக தான் போடணும், ஏன்னா அது கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். நிறைய போட்டால் நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். நான் மிளகாத்தூள் தான் போடுவேன் பீட்ரூட்டுக்கு, செமையாக இருக்கும். அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேங்காய் துருவல். அவ்வளோதான், செம்மையான பீட்ரூட் பொரியல் ரெடி. கிண்ணத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ மேலோட்டமாக நம்ம இப்போ சமைச்சதை பார்த்துடலாமா? சாதம், அப்புறம் காய்கறியெல்லாம் போட்டு வச்ச கதம்ப சாம்பார் செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்புறம் தக்காளி ரசம் கூட்டு பார்ப்போமா என்னென்னு கூட்டுன்னு. கீரை கடையல், பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் அவல் பாயசம், அப்புறம் அப்பளம். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு. எங்கள் வீட்டு சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சமையலை பாருங்கள். நன்றிங்க.